ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, நம்ம தமிழ் கடவுள் முருகர் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். அந்த முருகர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, பொன்னேரி பக்கத்தில் சிறுவாபுரி முரு முருகர் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். ஆறு வாரம் ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம அந்த முருகர் கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம்னா நம்ம வேண்டுனது நடக்கும் நடக்கும்ன்றது ஒரு ஐதீகங்க. அதனால் ஆறு வாரம் போயிட்டு ஆறாவது வாரம் உங்களால் முடிஞ்ச ஒரு நைவேத்தியம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுங்க. அதுவும் மிக சிறப்பான விஷயந்தாங்க. நான் ஒரு வேண்டுதல் வச்சு ஆறு வாரம் அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். போய் போயிட்டு நல்ல தரிசனங்க. ஆறு வாரமும் எனக்கு நல்ல தரிசனம், சாமியை பார்த்துட்டு ஆறாவது வாரம் என்னால் முடிஞ்சது பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் கொடுத்து சாமியை நல்லா தரிசனம் செஞ்சுட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்துட்டோம். வந் இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. செஞ்சுட்டு ஆறாவது வாரம் பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். நான் அனைவருக்கும் அனைத்து எல்லா உள்ளங்களுக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நான் நம்ம தமிழ் கடவுள் முருகன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு thank you.